எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போற நாம் தமிழர் கட்சி எந்தெந்த தொகுதிகளில் பலமாக இருக்கிறது, சீமானுக்கு எந்த தொகுதியில் அதிகமான செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிருந்து பொது தேர்தல் வந்தாலும் சரி, இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, தவிர்க்காம தேர்தலை சந்திச்சுட்டு வரக்கூடிய கட்சி நாம் தமிழர். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மக்களவை தேர்தல். ஒவ்வொரு தேர்தல் முடியும் போதும் நாம் தமிழருடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே தான் போயிருக்கு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கட்சிக்கு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகுது. நான்கு முனை போட்டி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலே அப்படிதான் இருந்துச்சு. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, இந்த ரெண்டு கட்சிகள் இல்லாம புதிதாக அரசியலுக்கு வந்திருந்த மக்கள் நீதி மய்யம் தலைமையில ஒரு கூட்டணி, இன்னொரு பக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் தேமுதிகவும் ஒரு கூட்டணி. இப்படி நான்கு கூட்டணிகள் அமைந்திருந்தாலும் அப்பையும் கூட்டணி அமைக்காம தனித்து தேர்தலை சந்திச்சார் சீமான் அவர்கள். அப்போது நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது. தவிர்க்கவே முடியாத ஒரு சக்தியாக நாம் தமிழர் கட்சியை எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் படி பார்த்தோம் அப்படின்னா மூன்று தொகுதிகள் நாம் தமிழருக்கு சாதகமான ஒரு தொகுதியாக தான் இருக்கு. அந்த மூன்று தொகுதிகள் எது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நெல்லை சட்டமன்ற தொகுதி, நயினார் நாகேந்திரன் தொகுதியில நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் பிடிச்சது. மூன்றாவது இடம் அப்படின்னா மொத்தமே மூணு பேர் தான் போட்டி, இவங்க மூணாவது இடம் கிடையாது. மொத்தம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து முனை போட்டி, நாலு கூட்டணிகள், நாம் தமிழர் மட்டும் தனித்து போட்டி. அப்படி இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் மாதிரியான மிக பாப்புலரான ஒரு லீடர் போட்டியிட்ட தொகுதியில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் பிடித்தது. அப்போது அவர்கள் வாங்கிய வாக்கு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, நைன் பாயிண்ட் செவன் பர்சன்ட். இது சாதாரண நம்பர் கிடையாது. நெல்லை சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான ஒரு தொகுதியாகத்தான் பார்க்கப்படுது. அடுத்ததாக திருச்சி மேற்கு தொகுதி. யாருடைய தொகுதி தெரியுமா? திமுகவினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருத்தரான கே என் நேரு அவர்கள், சிட்டிங் மினிஸ்டர் அவர். அவருடைய தொகுதியில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் பிடித்தது. அங்கே நாம் தமிழர் வாங்கிய வாக்குகள் பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு. பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் நைன். இங்கேயும் திமுக அதிமுக, இங்கேயும் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, மக்கள் நீதி மையத்தின் அணி, இன்னொரு பக்கம் தேமுதிக அமமுக, இவர்கள் நான்கு பேர் கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்தித்த போது அந்த தொகுதியிலும் தனித்தே களம் கண்டு வேட்பாளரை களமிறக்கிய நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் தான் இந்த eight point five nine percentage. அடுத்த தொகுதி தஞ்சாவூர், டெல்டா மாவட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பதினேழாயிரத்தி இரநூத்தி இருபது வாக்குகளை பெற்றது. பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது eight point nine one percentage. இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளும் நெல்லை, திருச்சி, தஞ்சாவூர், ஒன்று தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதி, மற்றொன்று தமிழ்நாட்டினுடைய மைய பகுதியான திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி, மற்றொன்று டெல்டா பகுதியில் இருக்கிற சட்டமன்ற தொகுதி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மண்டலத்திலேயோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டுமே அவங்களுடைய பிரசன்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு முழுக்கவே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் கணிசமான வாக்கை வைத்திருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில பார்க்கும்போது இந்த மூன்று தொகுதிகளும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான தொகுதிகளாக பார்க்கப்படுது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்றது ஏறத்தாழ ஒரு நாலு நாலரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தல். அப்போது இருந்த அரசியல் கட்சிகள் கூட்டணி எல்லாமே இப்போ மாறி இருக்கு. புதுசா விஜய் வந்திருக்காரு. அதே தேர்தல் முடிவுகள் தான் இப்பயே வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும். இது வேறு மாதிரியாக இருக்கலாம். வேறு சில தொகுதிகள் நாம் தமிழருக்கு சாதகமாக கூட மாறலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் எடுத்து பார்ப்போமே. அந்த தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் நாம் தமிழர் எங்கெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, எதெல்லாம் அவர்களுக்கு சாதகமான தொகுதியாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாண்டிச்சேரி உட்பட மொத்தம் இருக்கிற நாற்பது மக்களவை தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி ஐந்து இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பின்னுக்கு தள்ளிவிட்டு மூன்றாவது இடம் பிடித்தது. ஒரு தொகுதியில் தற்போதைய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடம் பிடிச்சிருந்தாங்க. கன்னியாகுமரி தொகுதி அப்படிங்கிறது காங்கிரஸ் அல்லது பிஜேபி இவர்களுக்குள்ளதான் பெரிய போட்டி இருக்கும். தேசிய கட்சிகளுக்கு திமுக அதிமுக இந்த கூட்டணியை இந்த தொகுதியை ஒதுக்கி கொடுத்துருவாங்க. ஒன்று பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கும், இல்லை காங்கிரஸ்க்கு ஆதரவாக இருக்குங்கிறது தான் கடந்த கால தேர்தல் முடிவுகளை பார்த்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வசந்தகுமார், அதன் பிறகு நடந்த இடைத்தேர்தலில் விஜய் வசந்த், கடைசியாக நடந்த மக்களவைத் தேர்தலையும் விஜய் வசந்த் கன்னியாகுமரியினுடைய எம்பியாக தேர்வு செய்யப்படுகிறார். அந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் பிடித்தது. தமிழ்நாடு பாண்டிச்சேரியை சேர்த்து மொத்தம் இருக்கக்கூடிய நாற்பது பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிஸ்ல ஆறு இடங்களில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் பிடித்தது. ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், திருச்சி, பாண்டிச்சேரி இந்த மக்களவை தொகுதிகளில் மூன்றாவது இடம் பிடித்தது நாம் தமிழர் கட்சி. அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மக்களவை தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய சொந்த ஊர் இருக்கக்கூடிய மாவட்டம். அந்த மக்களவை தொகுதியில தான் அவருடைய சொந்த ஊர், சொந்த கிராமம் இருக்கு. அவருடைய தாயார்லாம் அங்கதான் வசிக்கிறாங்க. அந்த தொகுதியில பதினைந்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. மக்களவை தேர்தலில் வாக்குகளா பார்க்கும்போது ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு வாக்குகள், எந்த கூட்டணியும் இல்லாம தனித்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் பெற்றிருந்த வாக்குகள் தான் இவை. இது தவிர்த்து, அதாவது மூன்றாவது இடம், அதிகப்படியான வாக்குகள், இந்த கணக்குகளையும் தள்ளி வச்சுட்டு பார்த்தாலும் கூட பன்னிரண்டு தொகுதிகளில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பெற்றிருந்தார்கள். இப்போ சிவகங்கைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற அசம்பிளி செக்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, திருமயம் தொகுதியில நாம் தமிழர் வேட்பாளர் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வாக்குகளையும், ஆலங்குடி தொகுதியில இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளையும், காரைக்குடியில் இருபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகளையும் பெற்றிருந்தார். அந்த தொகுதியில சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றாரு. பாஜக தரப்புல இருந்து தேவநாதன் யாதவ் தாமரை சின்னத்துல போட்டியிட்டாரு. இந்த மாதிரியான ஒரு டஃப்பான கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. இதை தவிர்த்து அதிமுக வேட்பாளர், இந்த மூன்று பேரையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி அங்கே ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறது. அந்த வகையில சிவகங்கை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளுமே ஒரு வகையில் நாம் தமிழருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளாகத்தான் பார்க்கப்படுது. தொகுதி வைஸ் நம்ம பார்த்தோம். இந்த தொகுதிகள் அடிப்படையில் பார்க்கும்போது எந்தெந்த தொகுதிகள்லாம் சீமானுக்கோ அல்லது நாம் தமிழர் கட்சிக்கோ ஆதரவாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் அடிப்படையில், அதாவது மக்களவை தேர்தலில் எட்டு பர்சன்ட்டை தாண்டி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக நாம் தமிழர் மாறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி இருந்தபோது நாம் தமிழர் கட்சி பெற்ற ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா லோக்சபா எலெக்ஷன் அப்படிங்கிறது யார் பிரதமர் என்பதை தேர்ந்தெடுப்பதற்காக மக்கள் வாக்களிக்கிறாங்க. பிரதமர் வேட்பாளர் இருக்கக்கூடிய அணிக்கு தான் அது சாதகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவால லோக்சபா எலெக்ஷன்ல சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியல. அதற்கு அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களே சொன்ன காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் ராகுல் காந்தியை ஆதரிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, இன்னொரு பக்கம் மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்திருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணிக்கு நடுவுல பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் நாங்கள் தேர்தலை சந்திச்சு இவ்வளவு வாக்குகள் வாங்கினது பெரிய விஷயம்னு சொன்னாங்க. நாம் தமிழர் கட்சியும் அப்படிதான், அவங்களுக்கும் பிரதமர் வேட்பாளர்லாம் கிடையாது. இருந்தாலும் சுமார் எட்டு பர்சன்ட்டுக்கு மேல மக்கள் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப நடக்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது சட்டமன்ற தேர்தல் இல்லையா? அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் ஒப்பிட வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கூட்டணி கூட்டணி அமைக்கும் போது கூட திமுக அதிமுக போன்ற கட்சிகளோடு பிற கட்சிகள் கூட்டணி அமைக்கும் போதும் கூட கடந்த சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த இடங்கள்லாம் அவங்க ஜெயிச்சாங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல இந்த கட்சி இந்த கட்சியோடு சேரும் போது எந்த தொகுதியில் நின்றால் ஜெயிக்கலாங்கிறத ஒப்பிட்டு சீட்ஸ் கேட்கறது கூட கடந்த சட்டமன்ற தேர்தலை தான் வச்சுப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில தான் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தலை ஒப்பிட்டு இந்த தரவுகள் எல்லாமே சொல்றோம். அதுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிட்ட நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை வாங்கினாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் நூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில போட்டியிட்டு மொத்தம் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கினாங்க ஸ்டேட் லெவல்ல. அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் மட்டும் பார்க்கும்போது நாற்பத்தாறு புள்ளி நாற்பத்தி ஐந்து பர்சன்ட். ஏடிஎம்கேவை பொறுத்தவரையும் நூற்றி தொண்ணூத்தோரு சட்டமன்ற தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டார்கள். அவர்கள் வாங்கிய வாக்குகள் முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம். அவங்க போட்டியிட்ட இடங்களில் மட்டும் பெற்ற வாக்குகள்னு பார்க்கும்போது நாற்பது புள்ளி நாலு எட்டு. பாஜக இருபது இடத்தில் போட்டியிட்டு ரெண்டு புள்ளி ஆறு இரண்டு சதவீதம் வாக்குகளை தான் வாங்கினாங்க. பாமக இருபத்தி மூன்று இடங்களில் போட்டியிட்டு மூன்று புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. விசிக ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜ், அதாவது ஒரு சதவீதத்துக்கு குறைவான வாக்குகளைத்தான் அவர்கள் வாங்கியிருந்தார்கள். தேமுதிக அறுபது இடங்களில் போட்டியிட்டு பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்டேஜ் வாக்குகளை மட்டுமே அவர்களால் பெற முடிந்தது. இப்படி கூட்டணி அமைத்து போட்டியிட்டவர்களுடைய வாக்கு வங்கியும் வாக்கு சதவீதமும் இப்படி இருக்கும்போது தனித்தே போட்டியிட்டு எல்லோரையும் ஆச்சரியப்படுத்திய நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீதம். வரப்போற சட்டமன்ற தேர்தலில் டபுளாக போகிறதா, வளரப்போகிறதா அல்லது தேய போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்து என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.